வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது ஆவணி மாதம் 24/5/5126 நாள் 09/09/2025 செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மகாலயபக்ஷம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் மகாலயபக்ஷம் இரண்டாம் நாளாக செவ்வாய்க்கிழமையில் வருவதால் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக இன்றைய தினம் மகாலயபக்ஷம் இரண்டாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை அன்றை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் 24/5/5166 நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 9/9/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியக்கூடிய நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக, அதாவது வளர்பிறையாக வளர்ந்து கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்யா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துதியாம் துதியை திதி 36 நாழிகை 58 வினாடி இரவு 8:53 வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ துதியாம் துதியை திதி. இன்றைய அதாவது தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதமாச்சே, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் எங்கள் குடும்பத்தில் மரணித்த வாழ்க்கை இப்போ போய் செய்ய சொல்கிறீங்களே, இது சரியா, நீங்கள் சொல்வது சரியா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். நியாயம்தான். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று கேட்டீர்களே ஆனால், இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும், மற்ற விசேஷங்கள் கிடையாது, சிரார்த்த திதிக்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. அதை வைத்துத்தான், அந்த தமிழ் மாதத்தை வைத்துத்தான் சிரார்த்த திதியானது செய்ய வேண்டும் நிச்சயமாக என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் 37 நாழிகை 31 வினாடி, இரவு 9:06 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 9:06 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலய பட்சம் 2ஆம் நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:06 முதல் மாலை 4:36 வரை. யமகண்டமானது காலை 9:06 முதல் 10:36 வரை. குளிகை காலமானது நண்பகல் 12:06 முதல் பிற்பகல் 1:36 வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் மகாலய பட்சம் 2ஆம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:58 முதல் காலை 9:39 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:39 முதல் பிற்பகல் 3:20 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:20 முதல் இரவு 9:06 வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:06 முதல் பின்னிரவு 2:45 வரை சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:45 முதல் புதன்கிழமை இன்று காலை 8:24 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.